ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் 20. லௌகியம் மற்றும் ஆன்மீகம் என்ற இரு வெவ்வேறான பாதைகள் உள்ளன. இவ்விரண்டும் சிருஷ்டியில் இரு மார்க்கங்கள். ஜீவன் இந்த பூமியில் பிறந்த முதற்கணமே லௌகீக மார்க்கத்தில் உழல்கிறான். லௌகீய பாவனை இல்லாமல் பிறப்பவர்கள் மிகவும் அரிது. அப்படி அரியவர்களே சித்தர்கள். லௌகீயவாதிகள் சுகத்தை விரும்புகின்றனர். சுகம் என்ற சொல்லுக்கு சரியான அர்த்தம் சொல்ல முடியாது. மனோபாவம் எதில் சுகித்திருக்குமோ அதை சுகம் என்று நினைக்கின்றனர். சுகம் என்பது பாவனையை சார்ந்ததே. இதற்கு முடிவு இல்லை, முக்தியும் இல்லை. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்ற ஸ்லோகத்திற்கு சுகம் என்பதே ஆரம்பம். இதற்கு வேறானது ஆன்மீகம் என்ற பாதை. ஆன்மீகத்திலேயே நான் இருக்கிறேன். என்னை அடைய நினைப்பவர்கள் இந்த பாதையின் வழியாக என்னை சேரலாம், தரிசிக்கலாம். ஆன்மீகத்தில் சுகம் என்ற வார்த்தை இருக்காது, ஆனந்தமே இருக்கும். அந்த ஆனந்தமே ஆத்மானந்தம் என்று சொல்லப்படும். ஆத்மானந்தத்தையும் தாண்டி போனால் ஏகாத்ம நிலை ஏற்படுகிறது. இந்த ஏகாத்ம நிலையில் பிரம்மத்துவம் இருக்கிறது. படிப்படியாக சாதனை முறையில் பிரம்ம நிலையை அடைந்தவர்கள் நிச்சயமாக என்னில் ஐக்கியமாகிறார்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.